என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கை.
கோ கோ நேரமாச்சு, பொழுதே போக போகுது. உன்னை இன்னதே பண்றீங்க. ஒரு பொம்பளை நானே கிளம்பியாச்சு, உன்னை இன்னதே பண்றாரோ இவரு.
இதே வந்துட்டு வந்துட்டு நெடு. மணி போலாமா?
ஆ போலாம் போலாம், அதுக்குதான் நம்மளையா உடிச்சு கூப்பிட்டுக்கிறேன். ஒரு பொம்பளை நானே சீலை உடுத்து ரெடி ஆயாச்சு, நீங்க என்னதே பண்ணுனீங்க இன்ன வரைக்குமே?
அட மகூட்டுக்கு போற போது கொஞ்ச நாள் பளிச்சுன்னு போனாத்தேன் நான் பிள்ளைக்கும் நம்மளை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி சரி, நடங்க நடங்க, நேரமாகுது, பொழுதே போச்சு, எந்நேரம் போய் திரும்பி வர்றது.
ஆமா மணி, என்ன நீ ஒரே ஒரு கட்டப்பை எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கிற? பொழுதோட குடிச்சு பேத்திகளை கொண்டு போகணும்னு கச்சாயம் முறுக்குன்னு என்னென்னமோ சுட்டுட்டு கடந்தே, அப்புறம் ஒரே ஒரு கட்டப்பை எடுத்துட்டு நிக்கிற.
ஆமா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏழு குச்சி பை எடுத்து ஏற்றிட்டு போனா தானே கொல்லிக்கண்ணுக்காரி முன்னாடி நல்லா வகுத்த வலிக்கு. இந்த ஒரு கட்டப்பையிலேயே எல்லாத்தையும் வச்சு துணிச்சிட்டேன். நான் நல்லா பார்த்து பதனமா எடுத்திருக்கிறேன், வாங்க போலாம்.
மணினா மணித, என்னைக்குமே மணி போல வேலை செய்வியாச்சு. சரி நட நட.
இப்படி இங்கேயே வேசிட்டு நின்றுட்டு இருந்தோம்னா பிள்ளை வடுத்தே தூங்கிருங்க. நடங்க போலாம்.
இது என்ன மணி வீட்டுல ஒருத்தரையும் காண மாட்டேங்குது. ஒரு போன்னாலும் பண்ணிட்டு வந்திருந்திருக்கலாம் கிறகத்தை. நானும் ஒரு ஓனும் பண்ணாம விட்டுட்ட மகளுக்கு.
இருங்க இருங்க, எங்க போய் இருக்க போறாங்க, ஏன் ஆத்திரப்படுறீங்க? இருங்க, பிள்ளைகள்னாலும் கூப்பிட்டு பார்க்கலாம். சந்தியா, கவிதா, அம்மாடி அம்மாடி மீனாட்சி, அம்மா வந்திருக்கிறேன் சாமி. வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களா, என்ன பண்றீங்க? இது என்னங்க இளவு, நீங்க சொன்ன மாதிரி போனும் பண்ணாம வந்தது தப்பா போச்சாட்டக்குது. மக்க ஒருத்தரையும் காணுமே.
இரு இரு வாப்பா, பிள்ளைங்கனால் வருதுங்களான்னு இன்னொருக்க சத்தம் போடு.
அம்மாடி சந்தியா, கவிதா, என்ன சாமி பண்றீங்க, இருக்கிறீங்களா?
கவி, அம்மா வர்றதுக்குள்ளேயே நான் பாத்திரமெல்லாம் கழுவிடுறேன், நீ போய் வீடெல்லாம் கூட்டி விட்டுறேன் சரியா? அம்மா பாவண்டி, வெயில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு வருவாங்க. நம்ம ஏதோ சின்ன சின்ன வேலை செஞ்சு வச்சா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல கவி.
ம் சரிக்கா, நான் போய் வீடெல்லாம் கூட்டி விட்டுறேன்.
ம் சரி சரி, சீக்கிரமாக போ, அம்மா வந்தாலும் வந்துடுவாங்க. நம்ம அதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம். பாவல்ல நம்ம அம்மாவும் அப்பாவும்.
அம்மாடி சந்தியா, கவிதா, என்ன சாமி பண்றீங்க? வீட்டுல இருக்கிறீங்களா இல்லையா? சந்தியா, கவிக்குட்டி, நான் தான் அம்ச்சி மப்ச்சி வந்திருக்கிறோம். எங்க இருக்கிறீங்க?
ஐ அம்மாச்சி,
ஐ அம்ச்சி அம்ச்சி, இதோ வந்துட்டோம்.
அம்மாச்சி.
இது என்னங்க கரகமெல்லாம் போனும் பண்ணம் சொல்லாம் குள்ளாம் வந்தது தப்பாத்தான் போச்சட்டக்குது. பேத்திகளையும் காணோம் மகளையும் காணோம். இது என்னங்க கரகம்?
அம்ச்சி,
அட தங்கங்களே, என்ற சின்ன தங்கம் பெரிய தங்கம் ரெண்டு தங்கம் வாங்க வாங்க வாங்க.
அம்ச்சி அப்ச்சி வாங்க வாங்க. என்ன சொல்லவே இல்லை, திடீர்னு வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, என்ன சாமி வேணும் நீங்க ரெண்டு பேரும் இன்னா வரைக்கும் நானும் உங்க அம்ச்சியும் இத்தனை சத்தம் போட்ட காதே கேட்கலையா? ஆமா, உங்க அம்மாளும் அப்பனும் எங்க?
அப்ச்சி, அம்மாவும் அப்பாவும் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருக்காங்க. அம்மா ஊறுகாய் வியாபாரத்துக்கு போயிருக்காங்க.
அப்படியா? அப்ப ரெண்டு பேரும் வீட்டுல இல்லையா?
அப்ச்சி, அவங்க வர்ற நேரம் ஆயிடுச்சுங்க அப்ச்சி. அதனால தான் நானும் கவியும் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டி வைக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நீங்கள் கூப்பிட்டது எங்களுக்கு காது கேட்கல, சாரி.
ஐயோ என்ற அருவான மாணிக்கங்களே, ரெண்டு தங்கங்களும் என்ற மகளுக்கு வேலை செய்யற அளவுக்கு வந்துருச்சுக்கு போ. உனி என்ன என்ற மகளுக்கு போ, கவலையே தீந்துது. அம்மச்சி எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அடி தங்கங்களே, நீங்க இப்படி கேப்பீங்கன்னு இந்த அம்மிச்சி கச்சாயம் முறுக்கு எல்லாம் பொழுதோட சுட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன்டி மாணிக்கிங்களே. வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து திம்பிங்களாமா. ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு கச்சாயம் முறுக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்குமே. எங்க அம்மிச்சின்னா அம்மிச்சி தான்.
ஏன் சாமி உங்க அம்மாளும் அப்பனும் வந்துருவாங்களா இல்ல நேரமாகுமா?
இல்லைங்க அப்ச்சி, வர்ற டைம் ஆயிடுச்சுங்க அப்ச்சி, வந்துருவாங்க. நீங்கள் வாங்க அப்ச்சி, நம்ம வீட்டுக்குள்ளே போய் உட்காரல வாங்க. வாங்க அம்ச்சி, வாங்க அப்ச்சி, உட்காருங்க. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
அடி தங்கமே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீயும் வந்து உட்காருவா. கச்சாயம் முறுக்கு எல்லாம் அமுச்சி சுட்டுட்டு வந்தது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. வா இங்க. என்ன சாமி, அம்மிய சுட்ட கச்சாயம் முறுக்கும் எப்படி இருக்குது? அம்ச்சி எப்பவும் போல முறுக்கு சூப்பரா இருக்குதுங்க அம்ச்சி, சூப்பரோ சூப்பர்.
ஆமாங்க அம்ச்சி, கச்சாயம் எப்பவும் போல செம்ம டேஸ்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேங்க்யூங்க அம்ச்சி.
அம்மாடி சந்தியா, கவிதா, என் சாமி பண்றீங்க? அம்ச்சி அம்மா எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டீங்கல்ல, இதோ அம்மாவே வந்துட்டாங்க.
அம்மா அப்பா வாங்க வாங்க. எப்பம்மா வந்தீங்க? அண்ணா அண்ணி எல்லாம் என்ன பண்றாங்க? நல்லா இருக்கிறாங்களா? ஒரு போன் கூட பண்ணலையே நீங்க வருவன்னு.
அம்மாடி மீனாட்சி என்ற தங்கமே, நல்லா இருக்கிறியா சாமி?
அம்மா நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம்மா. என்னமோ ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை வர்றேன்னு. நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் வீட்லயே இருந்திருந்திருப்பேனேம்மா.
அம்மாடி மீனாட்சி, உங்க அம்மாளுக்கு நேத்து பிடிச்சி உங்களை பார்க்கணும்னு ஒரே நினப்பு. வெடி வெடிய முறுக்கு கச்சாயம் எல்லாம் சுட்டுட்டு வர்றதுக்கு நேரமாயி போச்சு. சரி நீங்க இருப்பீங்களோ இருக்க மாட்டீங்களோன்ட்டு வந்தோம். அதே போல புள்ளை இருந்தாங்க.
அப்பா நாங்களே இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வரலான்ட்டு தான்ங்கப்பா இருந்தோம். அதுக்குள்ளேயும் நீங்களே வந்துட்டீங்க, நல்லதாத்தான் போச்சு.
ஆமா, நீ அப்படியே அந்த அம்மால வந்து வாத்துட்டீன்னா அந்த மழையே வந்துரும்போ. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நாங்களே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு போகலான்ட்டு தான்மா இருந்தோம். அதுக்குள்ளேயும் அவர் கவுண்டரையா ஓட்டத்தில் கொஞ்சம் வேலையா, அதனால போயிட்டாருமா. இல்லாட்டி இன்னைக்கே வந்தாலும் வந்திருந்திருப்போம்.
அதனால என்ன சாமி, இப்போ நாங்க நல்லாத்தான் இருக்கிறோம். நீங்க நல்லா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே சந்தோஷம். ஆமா, என்ன முக்கியமான விஷயமா எங்களை பார்க்கறக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க?
அப்பா, நாங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக மூடிட்டோம்ங்கப்பா. அப்புறம் நானும் உங்கள் மாப்பிள்ளையும் சேர்ந்து வந்து ஒட்டுக்கா சொல்கிறோமுங்கப்பா.
சரி சாமி, உங்க விரியம் எப்படியோ ஒண்ணு, நல்லா இருந்தீங்கன்னா சரி.
ஏன் மீனாட்சி, மாப்பிள்ளை என்ன சாமி பண்ணிட்டு இருக்கிறாரு? எங்காலும் வேலை கீழைக்கு போறாரா இல்லை சொந்தமாக என்னாலும் பண்ணிட்டு இருக்கிறாரா? என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சொந்தமாக என்ன வேலையுமா பண்ணுறது? அதுக்கெல்லாம் பணம் காசு வேணுமல்லம்மா. நாங்களே இந்த குத்தைக்கு பிடிச்ச காட்டையவே ஓட்டலையுமா. அவருக்கு ஏனோ அதில் மனசு இல்லை. அதனால இப்போதைக்கு கவுண்டரையா காட்டுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. எப்படியோ போகட்டும்மா, அப்புறம் பார்க்கலாம்.
நீங்க தான் வெட்டி வீம்புக்கு நாங்க சொல்றதையும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அங்க வந்து இருங்கன்னா இருக்கவும் மாட்டேங்கிறீங்க. காடு தான் பிரிச்சு விடுறோம் பங்கு போட்டுக்கோங்கன்னா அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நாங்க உன்னை என்னதான் பண்றது?
அதையெல்லாம் பேசி இப்போ என்னத்துக்குங்கப்பா ஆக போகுது? எது எப்படி நடக்கணுமோ அது நல்லபடியாக நடக்கும் விடுங்கப்பா. ஏன் மீனாட்சி, உன்ற மாமி என்னால் வந்து பார்த்தாலா இல்லையா? அம்மா, இங்கே நடந்த கூத்தையெல்லாம் கேட்டீங்கன்னா உனக்கு தலையே வெடிச்சு போயிரு. நீ அதையெல்லாம் கண்டுக்காம பேசாம இருமா. ஏன் மீனாட்சி, என்ன சொல்ற நீ? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் அப்படி என்ன பண்ணுனாவோ? அம்மா, தேவையில்லாததை பேசி நம்ம உடம்ப நம்ம ஏமா கெடுத்துக்கோணும். தேவையில்லாமல் பேசினோம்னா நம்மளுக்கு தான் ப்ரெஷர் ஏறு, அப்புறம் நம்ம உடம்பு தான் வீணாக போகு. அது எனத்துக்கு விடுமா.
என்ற மக சொல்றது கரெக்டு. தேவையில்லைன்னு நினைச்சா பேசாம ஒதுங்கிக்கோணும்.
சரி சரி இருங்கம்மா, டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என்னால் கொடுத்தாளுகளா என்ன பண்ணாங்க? ஏன் சந்தியா, என்னால் போட்டு கொடுத்தியா அம்ஜி அப்சிக்கு டீக்கியே? ஓ, அதெல்லாம் கொடுத்தாங்க. என்ற வேத்திகளுக்கு என்ன சொல்லியா கொடுக்கோன்னு மணி மணி மாதிரி வேலை செய்யுதுகோ. இப்பவே ஊடு கூட்டுதுகோ, வாஸ் கூட்டுதுகோ, பாத்திரம் கழுவுதுகோ. எப்படியோ நல்ல முறைக்கு வளர்ந்தா சரி. அம்மா, அதெல்லாம் செய்வாங்க. ரெண்டு பேரும் ஓரியாட்டம் கட்டிட்டாங்கன்னா அப்புறம்தான் இருக்குது, ஊடே ரெண்டாய் போயிரு. ஆ, அது அது பக்கம் போய் பாரு, எந்த புள்ள எந்த வேலை செய்யுதுன்னு. என்ற வேத்திகோ மணி மணி மாதிரி வேலை செய்யுதுகோ. நீ என்னைக்குமா உன் பேத்திகள் விட்டு கொடுத்துருக்குற? சரி அம்மாடி மீனாட்சி, மாப்பிள்ளை எத்தனை மணிக்கு சாமி வருவார்? நாங்களும் முனி அப்படியே கிளம்புறோம். நாங்கள் பேத்தியில் பார்த்து போட்டு போகலான்ட்டு தான் வந்த பொழுதே இறங்கிருச்சு. உனி எந்நேரம் போய் சேர்ட்டுனாங்க. அம்மா, என்னம்மா நீங்கள் அதுக்குள்ளேயும் கிளம்புறேன்னு சொல்கிறீங்க? அவர் வருவார் எட்டு ஒம்பது மணிக்கு தான். நீங்கள் பேசாமல் இருங்க. அதான் அண்ணனும் மண்ணியும் இருக்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன மகூட்டில் ஒரு ரெண்டு நாளைக்கு தான் இருங்களே. ஐயோ ஆமாங்கிற, இது சரித்தே எல்லாம் அங்கே போட்டது போட்டதா அப்படி கிடக்குதே. உன்றன்னிக்காரி என்னைக்கு வேலை செஞ்சுருக்கிறேன்? நான் போனாத்தே, இல்லைன்னா எல்லாம் அப்படியே தான் கிடக்கு.
ஏம்மா வர்றத வந்தீங்க, வெடியால் நேரத்தில் வந்துருக்க கூடாதா? வர்றது பொழுது இறங்கின நேரத்துக்கு அப்புறம் போற போறேன்னு பறக்க வேண்டியது. என்னம்மா நீங்க என்ன சாமி வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டான்னு வரவோனே. அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு தான் போகிறீங்க. அவர் எட்டு ஒம்பது மணிக்கு தான் வருவார். உங்கள் மாப்பிள்ளையும் பார்த்து போட்டு போயிருங்க, அப்போ தான் அவருக்கும் சந்தோஷமா இருக்கு. ஐயோ எட்டு ஒம்பது மணி வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணிட்டு? ஆமாங்கிறேன், இது நல்லாத்தான் இருக்குது.
மணி அதான் மக இத்தனை தூரம் சொல்றா இல்ல, ஒரு நாளைக்கு இருந்துட்டு தான் போக மூடு. எல்லாம் உன்ற மருமக வாக்கட்டும் இப்ப என்ன.
எங்க அப்பானா அப்பா அதை சூப்பர்ப்பா. அப்பா ரெண்டு நாளைக்கு இருந்துட்டே வாங்கப்பா. அம்மா அதான் அப்பாவே சொல்லிட்டாரல்ல, அப்புறமே என்ன நீ பேசாம இருக்கிற. நீங்க சொன்ன கேட்கவா போறீங்க, என்னமோ பண்ணுங்க. சரி சரி, அப்படின்னா நான் போய் சந்தகைக்கு ஒரு படி ஊற வைக்கிறேன். அம்மா நானும் எப்பா புழிஞ்சதும்மா சந்தகை போடவே இல்லை, பிள்ளைகளும் கேட்டே கிடக்குதுகோ. நானும் இந்த சந்தக மரம் இல்லாமல் போடவே இல்லை. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னதே உங்கள் மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்தாரு. நான் போடட்டுமா அம்மா ஊற வைக்கிட்டா? ஆட அத்தனை தேன தென்னாரமாகுது, ஒரு கல்ல ஆட்டி புழிஞ்சா கிடக்குது, போய் ஊற வைப்போ. சரிம்மா இருமா, உன்ற கையால் எனக்கு வச்சு கொடுமா. எனக்கும் நீ வைக்கிற சந்தகைன்னா ரொம்ப பிடிக்கும், பிள்ளைகளும் கேட்டே இருந்ததுக்கோ. இருமா நான் ஊற வச்சு போட்டு வந்துடுறேன். சரி யானை போ சாமி, அத்தனை தேன உன்ற ஆசை, ஊற வைப்போ.
அம்மச்சி, நீங்க வைக்கிற சந்தகை எங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அம்மா அரிசி ஊற வைக்கிறேன்னு சொல்றாங்க.
உங்க அம்மாளுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை பிள்ளைங்களா, சிறுசுலிருந்தே நான் வைக்கிற சந்தகினா ரொம்ப பிடிக்கி. என்ற மகளுக்கு என்ற கையால் சாப்பிடணும்னு ஆசை, அதனால ஊற வைக்கிற என்ற மகம். உங்களுக்கு என்ன? ம் சரிங்க அம்ச்சி, எப்படியோ நீங்க ரெண்டு நாள் எங்க வீட்டில் இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே சந்தோஷம்.
சரி சரி, போய் மகளுக்கு ஏதோ ஒத்தாசை பண்ணு போ. இன்னைக்கு நாள் அவ சும்மா இருக்கட்டு.
சரிங்க, இப்ப என்ன?
ஏன் சின்னத்தாயி, நம்மளுக்கு இருக்கிறது ஒரே வேத்தி, அவளை கொண்டு போய் வெளியூர்ல அங்கேயும் இங்கேயும் கொடுத்து போட்டு நம்ம எப்படி போறது இந்த வயசான காலத்துல? நம்மளுக்கு என்ன வயசா இருக்குது?
அதுக்கு நீ என்னங்கோ பண்றதே, அவளுக்குன்னு விதி உனி எங்க எழுதி இருக்குதோ அங்கதானே அம்மையே.
ஏன் சின்னத்தாயி, அங்கேயும் இங்கேயும் மாப்பிள்ளை தேடுறதுக்கு நம்ம செல்லப்பமாக்கோ அந்த ருக்கும் அந்த அரவிந்தும் இருக்கிறாங்களே, அதுல அந்த அரவிந்துக்கே கொடுத்துட்டே என்ன?
என்னங்கோ சொல்றீங்கோ? நான் நினச்சும் கூட பார்க்கலையே. இதுவும் நல்ல யோசனையாத்தே இருக்குது. அதுகளும் தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்குதே, அதுகளும் புள்ளை நல்ல ஒழுக்கமான புள்ளைக்குதே. ஆனால் உன்னை பொட்ட புள்ள அவளுக்கு கல்யாணம் ஆகலையே, அதுக்குள்ளேயும் அவனுக்கு எப்படி நம்ம போய் கேட்கறது?
ஆடா அது நேல என்ன சின்னத்தாயி, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்த ஊருக்குள்ளேயே ஏதோ அடிச்சாலும் முதச்சாலும் அவன் அவனுக்கு தான் அவன் அவனுக்கு ஆகு. சிவனேன்னு கட்டி வச்சிட்டோம்னா அதுகளும் தாய் தகப்பனும் இல்லாததுக்கோ எந்த தொல்லையும் இல்லை. நம்மளே ரூக்குக்கும் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சுட்டா கிடக்குது.
அதுவும் சரி தேனுங்கோ. தானே எப்படி போய் கேட்கறது, எனக்கே கஷ்டமாக கிடக்குது. ஒரு பொட்டை புள்ளை வச்சுட்டு ஆம்பளை பையனுக்கு போய் கேட்கலாமா?
அதுக்கு நீ என்ன சின்னத்தாயி பண்றதே? அவிங்க அவிகளுக்கு எங்க முடிச்சு போட்டுக்கிறானோ ஆண்டவன் அங்கதான் நடக்கு.
அதுவும் சரித்தே. முதல்ல நம்ம ஜாதகத்தை வாங்கி பார்க்கலாம். நம்ம வேத்திக்கு தான் ராகு ஏது இருக்குதாச்சே, உன்னை எல்லாத்தையும் பார்க்கணுமல்லோ.
நடக்குமா நடக்காதான்னு போறதுக்கும் பதுவா கேட்டு பார்த்து விசாரிச்சு பார்க்கறதுல இப்போ என்ன ஆகி போயுது. நாளைக்கே போய் சாதகத்தை வாங்கிட்டு வந்து ராகு எது இருக்குதான்னு பார்த்துட்டு பொருத்தம் இருக்குதான்னு பார்த்து பொருத்தம் இருந்தா கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதானோ.
அரவிந்தானும் பையன் நல்ல பையன் தேனுங்கோ, பார்க்கறக்கும் நல்ல அம்சமாகத்தான் இருப்பேன். நம்ம நந்தினிக்கும் நல்ல பொருத்தமாகத்தான் இருக்கு. ஏதோ எப்படியோ ஆண்டவனோட்ட வழி, ஆனால் அமைஞ்சிட்டா நல்லா தானுங்கோ இருக்கு.
நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு கிடக்கும் பதுவா வெடியாலேயே போய் பேசி போட்டு வந்துடலாம் சின்னத்தாயி.
சரி ஆனாங்கோ, என்ன ருக்குமணி கல்யாணமாக இருந்ததுன்னா உனத்துக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை. பொட்டை புள்ள இருக்கிற ஆளே ஆம்பளை பையனுக்கு எப்படி போய் கேட்கறதுன்னு தான் மனசுக்கு ஒரு உறுத்தலாக கிடக்குது. அதுதான், மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை.
ஆட நம்ம வேஸ்ட் மயத்துல நடந்தா போகுது, நடக்குதா இல்லையான்னு முதல்ல கல்லு வீசி பார்ப்போம்.
சரியான படுத்து தூங்குங்க, வெடியாலேயே போய் கேட்டா கிடக்குது.
சரி சரி, அதுக்குள்ளேயும் நம்ம நந்தினி கிட்ட வரல ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஜாதகமெல்லாம் பார்த்து பொருத்தம் இருந்து பிள்ளைக்கும் பையனுக்கும் பிடிச்சதுன்னா அப்புறம் பார்க்கலாம். ஏ
ஆ சரி ஆனாங்கோ, சரி அண்ணாட்டி படுங்க, நேரத்தில் எந்திரிங்கோ, வெடியாலத்துக்கே போய் பேசி போட்டு வந்துடலாம்.
ஓ சரியா நான் சின்னத்தாயி.
நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலையுண்டுன்னு சிவனேன்னு இருந்தேன். எங்கிருந்து இந்த டாக்டர் வந்தானோ எனக்கு அன்னைக்கு பிடிச்ச தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. சே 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 இந்த ஆள் எதுக்கு எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் எங்கிட்ட வம்புக்கு வருது? நான் ஏதோ யதார்த்தமாக பேசினா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் இந்த ஆளு. சே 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 சே. முதல்ல இந்த அரவிந்த சொல்லணும், தேவையில்லாமல் என்னை பற்றி எதுக்கு அந்த ஆள்கிட்ட வெல்லாம் பேசணும்னு. இன்னைக்கு வருட்டவனைய எதுக்கு இவன் இப்படியெல்லாம் பண்ணி திரியிறான்னு எனக்கு புரியல.
அக்கா என்னக்கா பண்றேன்?
ம் பூச்சை பண்ணிட்டு இருக்கிற வர்றியா நீயுமே?
ஆ, அக்கா என்ன கோபமா இருக்கிறியா?
ம் இல்லைடா, ரொம்ப கூலாக இருக்கிற. நீ பண்ணின வேலைக்கு எனக்கு அப்படியே உடம்பு பூரா ஜுலு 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 ஜுலுன்னு ஐஸ் வாட்டர் எடுத்து ஊத்துன மாதிரி இருக்குது.
என்னக்கா ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி உருன்னு இருக்கிற?
ஏண்டா அந்த டாக்டர்கிட்ட எதுக்கிட்ட தேவையில்லாமல் என்னை பற்றி பேசிட்டு இருக்கிற? உன்னை யாருடா என்னை பற்றி பேச சொன்னது?
ஐயோ அக்கா எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான்லாம் ஒன்றும் பேசல.
டேய் அரவிந்து, ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு. தேவையில்லாத வேலை பார்த்தேன் அப்புறம் இந்த அக்கா மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயோ அக்கா, நிஜமாவே நான் எதுவுமே பேசல. ஏன் இவ்வளோ கோவப்படுற? நான்லாம் ஒன்றும் சொல்லலக்கா.
டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்லு. அந்த ஆளுக்கு நானாடா லஞ்ச் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன். இனிமே நீ தான் எங்கள் அக்கா சமையல் ஆஹா ஓஹோன்னு இருக்கு, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னையாமா? நிஜமா சொன்னையாடா?
ஆமா சொன்னேன். இதுல என்ன இருக்குதுக்கா? நீ சூப்பரா சமைப்ப, அதனால டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். இதுல என்ன இருக்குது?
அறிவு கெட்டவனே, ஆள் தான் வளர்ந்துருக்கிறியா தவிர அறிவு கொஞ்சம் கூட வளரல. உன்னை யாருடா என்னை பற்றியெல்லாம் பேச சொன்னது?
அக்கா, நான் சும்மா சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தக்கா. நான் தப்பால ஒன்றும் பேசல. சாரிக்கா. இனிமே யார்கிட்டவும் நான் எதுவுமே உன்னை பத்தி பேச மாட்டேன். போதுமா? ஆளை விடு.
இங்க பாரு அரவிந்து, என்னை பத்தி தேவையில்லாம நீ யார்கிட்டயும் எதுவுமே பேசக்கூடாது, புரிஞ்சுதா உனக்கு?
சரி சரி சரிக்கா, இதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு புரியல. சரி விடு, இனிமே நான் பேசவே மாட்டேன். நீ என்னவோ பண்ணு, நான் போறேன்.
ம் கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ? இவனுக்கிட்டவெல்லாம் இப்படிதான் பேசணும். அப்பதான் என்னை பத்தி எவனும் எதுவும் பேச மாட்டானுங்க. இந்த ருக்குவா கொக்கா. ஹம்.